வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு ஒரு வடை குழம்பு செம்மையாக இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ வடை குழம்பு செய்கிறதுக்கு வாழைப்பூ எடுத்துக்குவோம். அதில் இதழ் இதழாக பிரித்து நம்ம இங்கே பாருங்கள் உரிக்கிறோம் இல்லையா, இதில் நரம்பையும் தொப்புளையும் எடுத்துகிட்டு நைஸாக இதை அரிஞ்சுக்குவோம். அரிஞ்சிட்டு காமிக்கிறேன். வாழைப்பூ வடை செய்ய நைஸ் நைஸாக அரிஞ்சாச்சு. இதை வந்து மிக்சி சாரில் கொடுத்து அடிக்கணும். 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு அடிச்சுக்கிட்டு வந்து இதோட போட்டு அடிச்சுக்கிட்டு வந்து காமிக்கிறேன். வாசத்துக்கு 2 கருவேப்பிலை. வாழைப்பூ வடை தட்டுறதுக்கு வாழைப்பூ அரைச்ச வாழைப்பூவை சேர்த்துக்குவோம். இதில் காரத்துக்காண்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். நம்ம வீட்டிலேயே அடித்த ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு இதில் இப்படியே தட்டினீங்கன்னா வடை வந்து பிரிஞ்சுக்கும். அதனால் என்ன சேர்க்க போகிறோம்னா, ஊற வச்சும் சில பேர் சேர்த்துப்பாங்க. நான் வந்து மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சுக்குவோம். ஏன்னா அந்த கடலை மாவு சேர்க்குறதுனால வடை பிரியாது, சூப்பராக இருக்கும். பிணைஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டு கடாய் வச்சாச்சு. ஆயில் விட்டுட்டோம். இப்போ பொரிக்க போகிறோம். சின்ன சின்னமாக செம்மையாக இருக்கும் அந்த வடை, அவ்வளோ ருசியாக இருக்கும். குழம்புல போடுறதுனால கொஞ்சம் கனமாகவே போடுவோம். பொரியட்டும். இப்போ திருப்பி போட்டுட்டேன், பொரிஞ்சிருச்சு, எடுத்துருவோம்.
அதையும் இதே மாதிரி பொரித்து காட்டுறேன். ஐயோ எனக்கு கடலை மாவு இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பச்சரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கிட்டு தட்டலாம். எவ்வளோ சூப்பராக குண்டு குண்டாக வருது பாருங்கள். வெறுமனையும் சாப்பிட்லாம், நம்ம குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சதுங்க அந்த வடை. குழம்பு செய்ய சட்டி வச்சாச்சு. சோம்பு போட்டு தாளிக்கணும். கருவேப்பிலை, தட்டிய 4 பல் பூண்டு, சின்ன வெங்காயம், நறுக்கிய தக்காளி, சட்டி நல்லா காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஈய சட்டினால டக்குன்னு காஞ்சிடும். எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்குவோம். இதுக்கு வந்து புளி அவ்வளோதான் கரைக்கக்கூடாது, கொஞ்சமாக கரைச்சிக்கோங்க. நான் தக்காளி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் ஒரு பழம் தான், சின்ன பழம், அவ்வளோதான். தக்காளி சேர்க்குறது இல்லை. இப்போ புளி கரைக்காமல் இருந்தீங்கன்னா 2 தக்காளி 3 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப கறியிடுச்சு, அதை எடுத்துட்டு புது கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சோண்டு தான், அவ்வளோதான் சேர்க்குறோம். உப்பு சேர்த்துக்கிட்டு அரை மூடி தேங்காய், மல்லித்தூள் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கட்டும், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்கணும் குழம்பு. சீரகத்தூள் மணமாக இருக்கும், அதை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அவ்வளோ தண்ணி விட்டாச்சு. இப்போ தட்டை வச்சு மூடிடுவோம். குழம்பு கொதிக்கும். அதுக்கு வாழைத்தண்டை அப்படி பார்க்கலாம். நம்ம வாழைப்பூ வடை குழம்பு கொதிக்கலை, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வடைகளை போடுவோம். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது.
ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுவோம். தட்டுக்கு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சுவையான வாழைப்பூ வடை குழம்பு ரெடி. அப்படியே ஒரு ஒரு வடையை போட்டு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட ருசியாக இருக்கும். ஒரு தட்டு சோறு சாப்பிட்றலாங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் இந்த வடை குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. மறக்காமல் என்னுடைய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.